லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காக இந்த பக்கமா வந்துட்டு இருந்தோம். அப்ப பாத்தீங்கன்னா ஒரு சின்ன குடிசையில ஒரு பாட்டி, வயசான பாட்டி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க பாருங்க நடக்க கூட முடியலைங்க. ஆனா அவங்க தினசரி செய்யக்கூடிய ஒரு செயலை பார்த்து உண்மையில நாங்க எல்லாருமே ரொம்ப பிரமிப்பாயிட்டோம். அவங்க வந்து பக்கத்துல இருக்க தென்னை தோப்புக்கெல்லாம் போயிட்டு கொட்டுற மட்டையில பொறுக்கி அதுல இருந்து ஈக்கி செஞ்சு பக்கத்துல இருக்கிற கிராமத்துல வித்து அவங்களோட அன்றாட தேவைகளை வந்து போக்கிட்டு இருக்காங்க. உண்மையில அந்த குடிசையில அடிப்படை தேவைகள் எதுவுமே கிடையாது. ஒரு கரண்ட் வசதி கூட கிடையாது. வெயிலோ மழையோ அவங்களோட தேவையை அன்றாடம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு உழைப்புக்கு முன்னுதாரணமா வரக்கூடிய இந்த பாட்டியை பார்த்து இவங்க கூட நாங்க ஒரு நாளாவது இருக்கணும் அப்படின்னு நினைச்சு அவங்களுக்கு சில திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அவங்களோட அடுப்படியிலே சமைச்சு வயிறார அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணுங்கிற ஒரு ஆசையில நாங்க எல்லாரும் கிளம்பி வந்தோம். இந்த பாட்டி ஒரு தோப்புல இருந்து மட்டையெல்லாம் பொறுக்கிட்டு வராங்க. வாங்க போய் பார்ப்போம்.
பாட்டி எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
உங்களை உங்க ஊரெல்லாம் தேடி விசாரிச்சு எத்தனை தோப்பு அலைஞ்சு கடைசியில இந்த தோப்புல உட்காந்துருக்கீங்க.
இவ்வளவு தூரம் எப்படி வந்து இந்த வெயில்ல வந்திருக்கிய? ஒண்ணு சாயந்தரம் வரணும், அப்படி இல்லைன்னா காலையில வரலாம். சரியான வெயில்ல வந்திருக்கீங்களே.
அங்கே இருந்து அங்கே இருந்து அப்படியே நடந்து வரேன்.
நடந்தே வந்துட்டீங்களா?
உட்கார்ந்து உட்கார்ந்து வருவீங்களா?
யாரும் கொண்டாந்து விட மாட்டாங்களா?
ஆ மட்டும்தான் வருவேன், யாரும் வர மாட்டாங்க.
ம். ம்.
உங்களை பாக்குறதுக்கு நாங்க கிட்டத்தட்ட அறுபது கிலோமீட்டருக்கு மேல அங்க இருந்து வந்திருக்கோம்.
ம்
உங்களோட இருந்து உங்களோட வைராக்கியம்லாம் பாத்தீங்கன்னா இந்த வயசுலயே சம்பாரிச்சு சாப்பிடணும். ஒரு எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயசு இருக்குமா உங்களுக்கு? இந்த வயசுல நீங்க வந்து சொந்த கால்ல நின்னு சம்பாதிக்கிறீங்க. உங்களோட இன்னைக்கு ஒரு நாளைக்கு இருந்து சமைச்சு சாப்பிட்டு போகணும் அப்படின்ட்டு ஆசையா நாங்க எல்லாரும் கிளம்பி வந்திருக்கோம். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம். உங்க ஏரியால நிறைய கிடைக்கும், இருந்தாலும் எங்களுக்கு கிடைச்சதாதான் வாங்கிட்டு வந்திருக்கோம். உங்களோட உட்கார்ந்து சமைச்சு சாப்பிட்டு
பாசமா வாங்கிட்டு வந்திருக்கோம்.
இந்த வாழ்க்கையில இன்னமும் கஷ்டப்பட்டு உழைக்கணும், யாரோட காசு நமக்கு வேணாங்கிற ஒரு வைராக்கிய தன்மை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அந்த உழைப்பு தான் உங்க த- அந்த இதுதான் உங்களை தேடி வர வச்சிருக்கு எங்களை.
நீங்களும் நீங்களும் என்னம்மா
உங்களோட ஆசீர்வாதம் எங்களுக்கு வேணும்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, கையு ஃபுல்லா பச்சை.
அதான் ரெண்டு கையிலையும் கோலம் போட்டிருக்காங்க.
ம்.
நகையை போட்டிருந்தாலும் எந்த நகையை போட்டிருந்தாலும் போட்டு போட்டு பூட்டி வச்சிருந்தாலும் பச்சை தான் நம்மளோட ஓட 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 வாரது.
ம்.
அப்புறம் எல்லாத்தையும் காட்டிக்கிட்டு விட்டுருவோம், மண்ணில் வந்து போட்டுருவோம்.
ம்.
இங்க பாருங்க, நம்ம எல்லாம் பாட்டிய பார்த்து பேசிட்டு இருக்கோம்.
வாங்கிருங்க.
ஆனா அவங்க வேலையில எவ்வளவு கண்ணு கருத்துமா இருக்காங்க.
ம்.
அவங்க டியூட்டில அவங்க கணக்கா இருக்காங்க.
ஆமா.
அதான் சார், நம்ம பேசிட்டு இருந்தாலும் நான் என் வேலையில கரெக்டா இருக்கிறேன்.
பாட்டி, நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு எஸ்பி பட்டணத்துக்கு போனீங்க இதை விற்க, இந்த ஈக்கிய.
ம்.
ம்
இன்னைக்கு நாங்க கிழிச்சு உங்களுக்காக
ம்.
ம்
எஸ்பி பட்டணத்துல வித்துவிட்டு உங்கள்கிட்ட பணத்தை கொண்டாந்தாராம்.
ம். ம்.
பாட்டி, இந்த ஒரு வருமானம் மட்டும் தானே வருதுன்னு சொல்றீங்க.
ம் ம்
அரசாங்கத்துல இருந்தெல்லாம் உங்களுக்கு ஒண்ணும் பண உதவி எதுவும் வருதா?
எதுவும் இல்லை.
ஒண்ணுமே வரலையா?
எதுவும் இல்லையா?
ஏன் நீங்க எதுவும் முயற்சி பண்ணாங்களா உங்க வீட்டுல உள்ளவங்க?
பரவால்ல.
இல்ல நீங்க எதுவும்?
யாரும் இல்லைம்மா.
ம்.
உம்
காலையில எல்லாம் என்ன சாப்பிடுவீங்க?
காலையில் டீ கடையில் ஒரு பழம் வந்து வாங்கி
சரி.
ம்.
சாப்பிட்டு அப்புறம் வந்து மட்டும் அரிசியை போட்டு காய்ச்சி
ம்.
ம்.
கேரியை போட்டு புளிக்குழம்பு வைப்பேன்.
காலைல ஒரு காப்பியும் ஒரு பண்ணையும் சாப்பிட்டு மத்தியானம் சேர்த்து சமைச்சு நைட்டு வச்சுக்கிறது.
ஆமாம்.
சரி சரி.
பேரு சொல்லுங்க பாட்டி.
என் பேர் என் பேர் தான் கருப்பாயி.
ம்.
கருப்பாயி.
கருப்பாயி. அக்கா, பாட்டி தான் பாட சொன்னா பாட மாட்டேங்கிறாங்க. பாட்டிக்கு பொருத்தமா நீங்க ஒரு பாட்டை பாடுங்க பாப்போம்.
பாட்டிக்கேத்த ஒரு பாட்டு பாடுவோமா?
ம், யோசிச்சு வச்சிருக்கீங்க போல இருக்கே.
ஆமா, ஒரு யோசனையில இருக்கேன், அந்த பாட்டை பாடி பார்ப்போம்.
ம். ம்.
யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க.
ம்.
யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க.
பாட்டிக்கு தேவையான மளிகை பொருள், அரிசி, காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த வைராக்கியமான பாட்டி வாங்கிக்குமான்னு தெரியல. இப்ப பாட்டி கொண்டு போய் குடுக்குறோம். வாங்க, எப்படி வாங்கிக்கிறாளா என்னன்னு பாப்போம்.
பாட்டி, நாங்க வந்திருக்கோம்.
பாட்டி, இந்த ஒத்த அடுப்பு வச்சிருக்கீங்களே, அதுல எப்படி நீங்க சமைச்சுக்கிறீங்க?
ம். அது ஒத்த அடுப்புலேயே தான் சாப்பிடுவேன் பாட்டி.
ம்.
நீங்க நைட் எல்லாம் வந்து கரண்ட் இல்லாம இந்த சின்ன கூரை வீட்டுல கஷ்டப்படுறீங்க. நீங்க எதை யாருக்கிட்டே எதையும் எதிர்பார்க்க மாட்டீங்கல்ல.
ஆமாம். ம்.
அதனால நாங்க என்ன பண்ணோம், கரண்ட் செலவு இல்லாம நிறைய இடத்துல தேடி பார்த்தோம்.
ம். ம்.
சோலார் லைட் கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சோலார் லைட் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ம்.
இது என்ன பண்றதுன்னா, வெயில்ல வச்சிருந்து திரும்ப வீட்டுல நைட் எடுத்து போட்டு இந்த பிறகு பட்டன் இருக்கு, இது அமுக்குனாக்க வெளிச்சம் வரும்.
ம். ம். ம்.
சரியா?
ம்.
பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ம்.
பாருங்க, உங்களோட சிம்லி வெளிச்சத்தோட இந்த வெளிச்சம் நல்லா இருக்கா பாருங்க.
ம்.
இப்ப லைட் எரியும்.
ம்.
பண்ணுங்க இப்ப. ஆஹ் அவ்வளவுதான், ஈஸியா இருக்கா பாட்டி?
சூப்பர்.
ம்.
உங்களுக்கு தேவையான அரிசி, மளிகை ஜாமான், காய்கறி எல்லாம் வாங்கியிருக்கோம்.
ம்.
அன்போட கொண்டாந்துருக்கோம், வேண்டான்னு சொல்லாம வாங்கிக்கிறீங்க. சந்தோஷமா உங்களுக்கு?
ஆ. நீங்கள் கொண்டாந்த நான் என்னென்னு வாங்கி போனேன்.
அப்ப மத்தவங்க சொன்னா வேணான்னு சொல்லிடுறீங்க, நாங்க கொண்டாந்ததுனால வாங்கிக்கிறேன்னு சொல்றீங்க. நல்ல பாட்டி. நாங்க கொடுத்ததுல உங்களுக்கு சந்தோஷமா பாட்டி?
ஆமாம். இங்கே எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து என்னை பார்த்ததே கிடையாது. நீங்கள் நல்லா இருக்கேன்னு சமைச்சு எனக்கு சமைக்க
பாட்டி கோழிய புடிச்சு தரியலா, சமைச்சு தரியலா பாட்டி?
பிடிச்சி தரேன்.
புடிச்சு தருவீங்களா? நாங்க உங்களுக்கு மீன் குழம்பு வச்சு தரோம், நீங்க சாப்பிடுங்க. பாட்டி, உங்க கூட இன்னைக்கு நாங்க சமைச்சு சாப்பிடணும்னு சொல்லிட்டு மீன் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ம்.
இப்ப எடுத்துட்டு போய் சுத்தம் பண்ணி நாங்களே மீன் குழம்பு வைக்கிறோம், சாதம் வடிக்கிறோம். உங்க கூட சேர்ந்து சூப்பரா சாப்பிட போறோம்.
ம். சாப் ஆ.
சாப்பிடுவோமா? சரி வாங்க, மீன் குழம்பு வைப்போம்.
ம்.
உங்களுக்கு தேவையான அரிசி, மளிகை ஜாமான், காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். எல்லாத்தையும் எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க பாட்டி.
நாங்க அட்டைப்பெட்டியில எடுத்து தரோம். அது மாதிரி எடுத்து தெரியாத பொருளை யாரையாச்சும் எடுத்து தர சொல்லி சமைச்சு சாப்பிடுங்க.
பாட்டி, இந்த பாக்கெட்ல உள்ளதெல்லாம் என்னன்னு தெரியலன்னா பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட சொன்னா சொல்லுவாங்க. நீங்க எடுத்து ஒரு பாக்கெட் டப்பால எல்லாம் தனித்தனியா போட்டு வச்சுக்கோங்க, சரியா? எவ்வளவுக்கு பாட்டி விக்கிறீங்க? புடி எவ்வளவு? ஐம்பது ரூபாயா? பாட்டி எத்தனை பாட்டி கொண்டு போவீங்க?
ஏழு குடி கொண்டு போகிறோம்.
ஏழு புடி கொண்டு போவீங்களா? பார்க்கும்போது எங்களுக்குமே நம்மளா உழைப்புல கடைசி வரைக்கும் இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு தோணுது. அக்கா பாருங்கக்கா, அவங்க அம்மா அப்பா அப்படி வளர்த்துருக்காங்களாம். அப்படி அப்படி வளர்த்தனால அவங்க இன்னுமே ஆறு கையும் புள்ள இருக்காங்க, பேரங்க இருக்காங்க.
ஆமா,
யாரு கையும் எதிர்பார்க்க கூடாதுன்னு அஞ்சு விளக்குமாறோ நாலு விளக்குமாறோ நம்ம என்ன ஏழுமோ அதை கொண்டு போய் விட்டு அதுல இருந்து நம்ம வாழ்வோம் அப்படின்னு இன்ன வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்பா பாட்டி கிரேட்ல.
தன் கையே தனக்கு உதவுங்கிறத வந்து கரெக்டா ப்ரூவ் பண்றாங்க.
ஐயோ, அது பாட்டி மட்டும்தான் அதுக்கு உதாரணம். இப்ப நான் இவ்வளவு நாள் நான் பார்த்ததுல இப்படி ஒரு பாட்டி நான் இப்பதான் பார்த்தேன்.
ஆமா
இங்க பாருங்க, ஒத்த அடுப்பை போட்டு பத்த வச்சு அப்படியே லாவுது. பக்கத்துல கூரையெல்லாம் இருக்கு. முடியாதவங்க எப்படி எரிக்கிறானே தெரியல, நமக்கே பயமா இருக்கு.
ஆமா, வெந்தயம், சோம்பு, சோம்பு வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்ப வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் போட்டுக்கிருவோம். அது கூட சேர்ந்து கொஞ்சமா கருவேப்பிலை. சரி, இப்ப நம்ம தக்காளியை சேர்த்துக்குவோம். இந்த சின்ன கூரை வீட்டுக்கு இந்த சின்ன விளக்குதான் இவ்வளவு நாளா இருந்துச்சு.
ஒளி கொடுத்துச்சு.
இப்ப நாங்க வாங்கிட்டு வந்த இந்த சோலார் விளக்குனால இந்த சின்ன குடிசையே நல்ல பிரகாசமா இருக்குது. எங்களால இவ்வளவுதாங்க முடிஞ்சிச்சு. இப்ப அக்கா நர்சினி பாருங்க,
ஆஹ்
ஹாய்,
உங்க வீட்டுக்கு
எங்களெல்லாம் தெரியுதா?
அங்க பாருங்க பாட்டி உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இங்க வீட்டுக்கு வச்சோன்னா ஃபுல்லா எல்லாரோட இங்க என்ன இருக்குங்கிறது எல்லாமே கிளியரா தெரியுது. தேவையான அளவு உப்பு, மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, இதுல சீரகம், சோம்பு, மஞ்சள் எல்லாம் கலந்துருக்கு. புளிக்கரைசலை ஊத்திக்கிறோம்.
குழம்பு கொதிச்சிருச்சு. நம்ம இந்த நேரத்துல மீனை போட்டுக்கலாம்.
அடி சாப்பிடுங்க. தன்னோட உழைப்புக்கு வயது வரம்பே இல்லைங்கிறது இந்த பாட்டி ஒரு உதாரணங்க. இவங்க பாத்தீங்கன்னா அவங்க படுற கஷ்டத்தை அத்தனையும் நாங்க இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா அந்த பாட்டி கூட இருந்து என்னென்னலாம் செய்யறாங்கிறத பார்த்தா, அது மட்டும் இல்ல அவங்களுக்காக மீன் வாங்கிட்டு வந்து அவங்களோட சின்ன அந்த அடுப்படியில இருந்து ஒரு சின்ன வீடு, அதுக்குள்ள ஒரு சின்ன அடுப்பி அடுப்படி அதுல வச்சு சமைச்சு அவங்களோட சாப்பிடுறதுல ரொம்ப ரொம்ப நாங்க இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, இந்த பாட்டிக்கு வந்து கவர்மெண்ட்ல கிடைக்கக்கூடிய முதியோர் உதவித்தொகை கூட இந்த அம்மாவுக்கு கிடைக்கல. அதனால இந்த ஊர் தாசில்தாரை நாங்க வந்து அணுகி அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான முழு ஏற்பாடும் நாங்க செஞ்சு அன்னைக்கே பேசணும். அது மட்டும் இல்ல, இந்த அம்மாவுக்கு வந்து ஆதார் கார்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு வர சொன்னாங்க. அம்மாட்ட கேட்கும் போது ஆதார் கார்டு இல்ல அப்படின்ட்டாங்க. சோ ஆதார் கார்டு ஏற்பாடு பண்றதுக்கு அவங்க உறவினர்கிட்டயே சொல்லி அதை நம்ம வந்து சீக்கிரமா எடுக்க சொல்லியிருக்கோம். ஆதார் கார்டு கிடைச்சோன்னே இந்த அம்மாவுக்கு வந்து முதியோர் உதவித்தொகை வந்து கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு நாங்க வந்து முழு முயற்சி எடுப்போம். அது மட்டும் இல்லைங்க, தொடர்ச்சியா இந்த அம்மா வந்து நாங்க அடிக்கடி வந்து பார்ப்போம். அஹ் இந்த அம்மாவுக்கு இப்போதைக்கு நாங்க வந்து இந்த வீட்டுக்கு ஒரு வெளிச்சத்துக்கு ஒரு சோலார் லைட்டை கொடுத்துருக்கோம். நிரந்தரமா இந்த அம்மாவுக்கு ஒரு சோலார் லைட் கிடைக்கிறதுக்கு எங்களால முடிஞ்ச முயற்சியை செய்வோம். சோ இத பாக்குற இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாரும் இந்த பாட்டிக்காக ஒரு லைக் பண்ணுங்க. Thank you.
இப்ப வந்து உழைக்க வேண்டிய காலத்துல காலகட்டத்தில நிறைய பேர் தானே உழைச்சி சாப்பிடாம இருக்க இந்த காலகட்டத்திலயும் பாட்டி தானே உழைச்சி தானே சாப்பிட்டு அடுத்தவங்க நம்ம பிள்ளைங்க இருக்காங்க அவங்களுக்கு கடன் வச்சுட்டு போக கூடாது அப்படின்ற அளவுக்கு பாட்டி இருக்கிறாங்க. இப்படி ஒருப்பட்ட பாட்டியை பார்த்ததுல உண்மையாவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவங்க கூட நான் பேசி சிரிச்சு இந்த நாளை கழிச்சதுல உண்மையாவே எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு, மன திருப்தியாவும் இருக்கு.
பாட்டிய பார்க்கையில எனக்கு வந்து நான்லாம் சும்மா இருக்கையில முடியல, என்னத்த வேலை பார்த்தா அப்படிங்கிற ஒரு சோம்பேறித்தனம் வரும். ஆனா அந்த அம்மாவை பார்த்ததுல இருந்து அந்த அம்மா இந்த வயசுலயும் இந்த மாதிரி இருட்டுக்குள்ள இருந்து சமைச்சு சாப்பிடுறவங்க பாருங்க, என் மேலெல்லாம் துப்பு துப்புன்னு இருக்கு. அவங்கள பார்க்கையில இப்ப எனக்கு யார் கேட்டாலும் ஆஹ் அதெல்லாம் நான் பாத்துருவேன் வைக்கணும் தைரியம் தான் கொடுக்குதே ஒழிஞ்சு. அப்ப அதுக்கு முன்னாடி எல்லாம் முடியல முடியாம அம்மாவை பார்த்ததுல இருந்து இனிமே நம்ம தைரியத்தை விடக்கூடாதுங்கிற ஒரு இதுக்கு வந்துட்டேன். அப்படி
பாட்டி போயிட்டு வரட்டுமா? நல்லபடியா இருங்க. உங்க கூட இருந்ததுல ரொம்ப சந்தோஷம். போயிட்டு வர பாட்டி.
நாங்க வந்து வந்து உங்களை பாத்துக்குருவோம், கவலைப்படாதீங்க.
பாட்டி போயிட்டு வரோம், பார்த்து இருந்துக்கோங்க.
போயிட்டு வரோம், போயிட்டு வரோம்.
போயிட்டு வரோம்.